ஆன்மீக சுற்றுலா செல்ல வேண்டுமா? அப்போ நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டிய 10 இடங்கள் இதோ. நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டிய முதல் 10 மத சுற்றுலா இடங்கள் லிஸ்ட் சொல்கிறோம். இந்த பட்டியலில் ஜப்பானின் கியோட்டோ நகரம் முதலிடத்தில் உள்ளது. அதிக எண்ணிக்கையிலான மத தலங்களை கொண்டுள்ளது. இரண்டாவது இடத்தில் இந்தியாவின் ஆன்மீக மையமான வாரணாசி உள்ளது. கங்கை நதிக்கரையில் நீராடவே கோடிக்கணக்கான மக்கள் வருகின்றனர். அளவில் சிறியதாக இருந்தாலும் வாட்டிகன் நகரம் மூன்றாவது இடத்தில் உள்ளது. கத்தோலிக்க மதத்தின் உலகளாவிய மையமாக அதன் பங்கைக் கொண்டு வத்திக்கான் நகரம் ஒரு முக்கிய தளமாக உள்ளது. கிறிஸ்துவின் சிலைக்கு பெயர் பெற்ற ரியோ டி ஜெனிரோ நான்காவது இடத்தை பிடித்துள்ளது. மில்லியன் கணக்கான மக்களை இது கொண்டுள்ளது. திபெத்திய பௌத்தத்தில் அதன் முக்கியத்துவத்திற்காக லாசா ஐந்தாவது இடத்தில் உள்ளது. ஆய்வில் இரண்டாவது அதிகபட்ச வருடாந்திர பார்வையாளர் எண்ணிக்கையை பெறுகிறது. அதன் ஆன்மீக மரபு உலகம் முழுவதிலுமிருந்து யாத்ரீகர்களை ஈர்க்கிறது. இஸ்லாம் மதத்தின் மிகவும் புனிதமான இடங்களில் ஒன்றான மெக்கா 18.5 மில்லியன் பார்வையாளர்களை வரவேற்கிறது. இந்த நகரம் உலகளாவிய மத பயணத்தின் ஒரு மூலக்கல்லாக உள்ளது. மதீனா மக்காவிற்கு அடுத்தபடியாக பிரபலமாக உள்ளது. ஆண்டுக்கு 14.1 மில்லியன் பார்வையாளர்கள் இங்கு வருகிறார்கள். ஆன்லைன் தெரிவு நிலையில் இது மெக்காவை விட அதிகமாக உள்ளது. யூத, கிறிஸ்தவ மற்றும் இஸ்லாமிய மதங்களுக்கான புனித தலங்களுக்கு தாயகமாக ஜெருசலேம் 120 மத அடையாளங்களை கொண்டுள்ளது. இது கியோட்டோவிற்கு அடுத்தபடியாக உள்ளது. அங்கோர் வாட் புகழ்பெற்ற சீம் ரீப் ஒன்பதாவது இடத்தில் உள்ளது. இந்த தளம் ஒவ்வொரு ஆண்டும் 6 மில்லியன் பார்வையாளர்களை ஈர்க்கிறது. இது பெரும்பாலும் ஒரு நினைவுச் சின்ன வளாகத்தை மையமாக கொண்டுள்ளது. முதல் 10 இடங்களுக்குள் ஆங்கிலிகன் கிறிஸ்தவ பாரம்பரியத்தின் ஒரு மூலக்கல்லான கேண்டர்பரி உள்ளது. இது 3 மத தளங்களை மட்டுமே கொண்டிருந்தாலும் இந்த நகரம் ஆண்டுதோறும் 8.1 மில்லியன் பார்வையாளர்களை வரவேற்கிறது.